நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வீட்டுடன் Low budget இல் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். வீட்டோட ஒரு ஏக்கரின் விலையே பதினாறு லட்சம் தாங்க. இந்த இடத்திற்கு Free E B service கனெக்ஷனும் கிணறும் இருக்குது, போர்வெல்லும் இருக்குங்க. நல்ல தண்ணீர் வளத்தோடு வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. விவசாய நிலம். இந்த இடம் திருச்சி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக திருச்சி மாவட்டமில் வையம்பட்டிக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கு. இது அருமையான விவசாய நிலம். இந்த நிலத்தில் இரண்டு கிணறுகளும் இரண்டு Free E B service கனெக்ஷனும் இரண்டு போர்வெல்லும் இருக்குங்க. நல்ல விசாலமான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. மொத்தமாக பதினான்கு ஏக்கர் இருக்குது. பதினான்கு ஏக்கருக்கும் முழுவதும் சுற்றிலும் கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. என்ற அளவுக்கு அங்கங்கே ஒவ்வொரு தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு சென்ட் இடத்தின் விலை பதினாறாயிரம், அதாவது ஒரு ஏக்கரின் விலை பதினாறு லட்சங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming, dreaming?